வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப பவர்ஃபுல். கொஞ்ச நேரத்திலேயே உங்க மனச எக்தம் ஃப்ரெஷ் ஆக்கி உங்களை இயற்கையோட திரும்பவும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு வழியை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, அந்த பயணத்தை இப்பவே ஆரம்பிக்கலாம்.
இந்த லைன் எவ்ளோ அழகா இருக்கு பாத்தீங்களா? இயற்கைங்கிறது ஒரு பெரிய கோவில், நாம எப்போ வேண்டாலும் அதுக்குள்ள போகலாம். இந்த ஒரு ஐடியாவை வச்சுதான் இன்னைக்கு நம்ம பேச போற எல்லா விஷயமும் இருக்க போகுது.
ஆமா, இதுதான் இங்க முக்கியமான கேள்வி. வெறும் 20 நிமிஷம், அந்த கோயில்ல செலவு பண்ற 20 நிமிஷம் உங்க முழு நாளையும் எப்படி மாத்த போகுது? ரொம்ப கம்மியான நேரத்துல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்ற அந்த ஃபார்முலா என்னன்னு பார்க்கலாமா?
சரி, நாம இப்ப முத பகுதிக்குள்ள போறோம். பிரமிப்பின் சூத்திரம். ஆமாங்க, இயற்கையோட கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு சிம்பிளான ஃபார்முலா இருக்கு.
இதோ ஸ்கிரீன்ல பாருங்க. இதுதான் அந்த மேஜிக் ஃபார்முலா. பிரமிப்பு சமம் அகண்ட பார்வை கூட்டல் நிதான நடை கூட்டல் நீண்ட மூச்சு, அலைபேசியை தவிர்ப்பது மற்றும் ஒரு வியப்பான கேள்வி. இந்த 5 சிம்பிள் ரூல்ஸ் தான் அந்த அனுபவத்துக்கான சாவி. வாங்க, இது ஒன்னொன்னு என்னன்னு கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம்.
முதல்ல அகண்ட பார்வை. இது சும்மா வானத்தை அண்ணாந்து பாக்குறது மட்டும் இல்ல. யோசிச்சு பாருங்க, நம்ம பார்வை எப்பவும் சின்ன சின்ன விஷயங்கள்லயே இருக்கு. நம்ம ஃபோன் ஸ்கிரீன், கம்ப்யூட்டர்னு. ஆனா நம்ம பார்வையை இப்படி விரிவுபடுத்தும் போது நம்ம மனசும் ஆட்டோமேட்டிக்கா விரிவாகும். நம்மளோட சின்ன சின்ன பிரச்சனைகளை விட்டுட்டு ஒரு பெரிய உலகத்தை பாக்குற மாதிரி இருக்கும்.
அடுத்தது நிதான நடை. நாம எப்பவும் அவசர அவசரமா ஓடிட்டே இருக்கோம் இல்லையா? அப்படி ஓடும்போது நம்ம மனசும் அதே வேகத்துல தான் சிந்திக்கும். ஆனா நம்ம நடையோட வேகத்தை வேணும்னே கொஞ்சம் குறைச்சு பாருங்க. ஒரு 10 இல்ல 20% ஸ்லோ பண்ணா போதும். உங்க மனசும் ஸ்லோ ஆகும், சுத்தி என்ன நடக்குதுன்னு கவனிக்க ஆரம்பிப்பீங்க. இது ஒரு வகையான வாக்கிங் மெடிடேஷன் மாதிரி தான். மூணாவது விஷயம் நீண்ட மூச்சு. இது நம்மள உடனடியா ரிலாக்ஸ் பண்ற ஒரு சூப்பர் டெக்னிக். சிம்பிள் தான். மூச்சை உள்ள இழுக்கிறத விட வெளியே விடுறதுக்கு கொஞ்சம் அதிக நேரம் எடுத்துக்கணும். அப்படி மெதுவா வெளியே விடும்போது நம்ம நரம்பு மண்டலம் அமைதியாகி நம்ம உடம்பு எல்லாம் ஓகே, ரிலாக்ஸ் மோடுக்கு போயிடும். டென்ஷனை குறைக்க இது ஒரு பவர்ஃபுல் டூல். இப்போ ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ரூலுக்கு வர்றோம். போனை தூக்கி ஓரமா வச்சிடுங்க. ஆமாங்க, இந்த டிஜிட்டல் சத்தத்துல இருந்து வெளியே வந்து இயற்கையோட அழக உண்மையிலேயே அனுபவிக்கணும்னா இது ரொம்ப அவசியம். நம்ம கண்ணுக்கும் மனசுக்கும் கொஞ்சம் அர்த்தமுள்ள வேலையை கொடுப்போமா? கடைசியா வியப்பு வினா. இதுதான் நம்மள சும்மா பாக்குறதுல இருந்து ஆச்சரியத்தோட கவனிக்கிற நிலைக்கு கொண்டு போகும். நீங்க பாட்டுக்கு நடந்து போகும்போது உங்களுக்கு நீங்களே இந்த கேள்வியை கேட்டுக்கோங்க. இங்க நான் வழக்கமா பார்க்க தவற அழகு எது? இப்படி கேட்க ஆரம்பிக்கும்போது நாம சாதாரணமா கண்டுக்காம போற சின்ன சின்ன அற்புதங்கள் கூட நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சரி, இப்போ ரெண்டாவது பகுதிக்குள்ள போகலாம். 20 நிமிட நெறிமுறை. அதாவது இந்த பிரமிப்பு நடையை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க.
மொத்தம் 20 நிமிஷம். இதை 4 ஸ்டேஜா பிரிச்சுக்கலாம். மொத 2 நிமிஷம் வருகை. நீங்க அந்த இடத்துக்கு வந்து வானத்தை பார்த்து ஒரு 10 தடவை நல்லா ஆழமா மூச்சு விடுறீங்க, உடம்பையும் மனசையும் தயார்படுத்துறீங்க. அப்புறம் ரெண்டாவது நிமிஷத்துல இருந்து 10வது நிமிஷம் வரைக்கும் விரிந்த கவனம், சுத்தி முத்தி பார்த்துட்டே நடக்கிறீங்க. அதுக்கப்புறம் அடுத்த 8 நிமிஷம் சுவைத்தல், அதாவது ஏதாவது ஒரு விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்துறது, ஒரு மரம், ஒரு பறவைன்னு. கடைசியா கடைசி 2 நிமிஷம் நிறைவு, அமைதியா நின்னு அந்த அனுபவத்தை மனசுல அசை போடுறீங்க.
அந்த விரிந்த கவனம் ஸ்டேஜ்ல OAR னு ஒரு சிம்பிள் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணலாம். ஓனா அப்சர்வ், அதாவது கவனி. சுத்தி இருக்கிறத எந்தவித ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம கவனிங்க. ஏனா Absorb, அதாவது உள்வாங்கு. அந்த காட்சிகள், சத்தங்கள், உணர்வுகள் எல்லாத்தையும் முழுசா உள்வாங்குங்க. ஆர்னா Release, அதாவது விடுவி. அதை அப்படியே விட்டுட்டு அடுத்த விஷயத்த கவனிக்க ஆரம்பிங்க. இது உங்க கவனத்தை சிதறாம பாத்துக்க உதவும்.
அடுத்த ஸ்டேஜ் சுவைத்தல். அதாவது ஒரு பூவையோ மரத்தையோ நீங்க ரொம்ப ஆழமா கவனிக்கும்போது இந்த மந்திரத்தை மனசுக்குள்ள சொல்லிக்கலாம். நான் ஒரு துளி, இயற்கை ஒரு பெருங்கடல். இது நம்மள அந்த பெரிய இயற்கையோட ஒரு சின்ன பகுதியா உணர வைக்கும். அந்த ஒன்றிணைய உணர்வை இன்னும் ஆழமாக்கும்.
ஓகே, இப்ப நாம மூணாவது பகுதிக்கு வந்தாச்சு. உங்கள் பிரமிப்பு மதிப்பெண். ஆமாங்க, இந்த அனுபவத்தோட தாக்கத்தை நாம அளவிடவும் முடியும். அது எப்படின்னு பார்க்கலாமா?
நீங்க நடந்து முடிச்சதும் உங்க அனுபவத்தை இந்த 6 விஷயங்களை வச்சு நீங்களே ரேட் பண்ணலாம். வானம் எவ்ளோ பிரம்மாண்டமா இருந்துச்சு, சுத்தி இருந்த பசுமை எவ்ளோ அடர்த்தியா இருந்துச்சு, இயற்கை சத்தங்கள் எப்படி இருந்துச்சு, ஏதாவது புதுசா பாத்தீங்களா, ஃபோன் இல்லாம உங்க கவனம் எப்படி இருந்துச்சு, உங்க மூச்சு எவ்ளோ ஆழமா இருந்துச்சு. இது எல்லாத்துக்கும் 0ல இருந்து 10 வரைக்கும் ஒரு மார்க் கொடுங்க. இது உங்க அனுபவத்தை நீங்களே புரிஞ்சுக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
இதை விட இன்னும் சிம்பிளா ஒரு வழி இருக்கு. அதுக்கு பேரு ஆனந்த லாபம். ஒண்ணுமே இல்ல, நடக்க போறதுக்கு முன்னாடி உங்க மனநிலை எப்படி இருக்குன்னு 1ல இருந்து 10 வரைக்கும் ஒரு நம்பர் கொடுங்க. நடந்து முடிச்சதும் திரும்ப உங்க மனநிலைய மதிப்பிடுங்க. இந்த 2 நம்பருக்கும் உள்ள வித்தியாசம் தான் உங்களுக்கு கிடைச்ச உடனடி ஆனந்த லாபம். சிம்பிள் இல்லையா?
இப்போ கடைசி பகுதிக்கு வர்றோம். நன்றியுடன் முடிக்கவும். இதுதான் இதுலயே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
உங்களுக்கு எதுவுமே ஞாபகம் இல்லைன்னாலும் பரவாயில்ல, இந்த ஒரு வரிய மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இதுதான் இந்த முழு பயிற்சியோட மொத்த சாராம்சம். 20 நிமிஷம் அகண்ட வானம், கையில ஃபோன் இல்ல, நிதானமான நடை, ஆழமான மூச்சு, ஆச்சரியத்தோடு சுத்தி பாக்குறது, கடைசியா ஒரு நன்றியோட முடிக்கிறது. இதுதாங்க இயற்கையோட இணைவதற்கான வழி.
நம்ம இந்த பயிற்சியை செய்யும்போது என்ன நடக்குது தெரியுமா? நம்ம மூளை ஆனந்த ஹார்மோன்கள் அனு சொல்லப்படுற சில கெமிக்கல்ஸை ரிலீஸ் பண்ணும். இதெல்லாம் நம்மள சந்தோஷமா உணர வைக்கும். இதோட விளைவு என்னன்னா, அந்த நாள் முழுக்க ஒரு தெளிவான சிந்தனையும் ஒரு ஃப்ரெஷ்ஷான எனர்ஜியும் நம்ம கூடவே இருக்கும்.
சரி, இவ்ளோ நேரம் இத பத்தி பேசிட்டோம். இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். இந்த ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த பயிற்சியை நீங்க எப்போ செஞ்சு பார்க்க போறீங்க? உங்களோட அடுத்த பிரமிப்பு நடை எப்போது? யோசிங்க. அந்த இயற்கை கோவில் உங்களுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கு.